ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒரு சில மாசங்கள் சிறப்பு தான். இப்ப மார்கழி மாசம்னு எடுத்துக்கிட்டோம்னாவே எல்லா சாமியுமே நம்ம கும்பிடுவோம். ஆனா சிறப்பா ஐயப்ப சாமி கோயிலுக்கு போறது, ஐயப்ப பக்தர்கள்லாம் மாலை போடுறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். புரட்டாசி மாசம்னு எடுத்துக்கிட்டோம்னாவே வெங்கடாஜலபதி. இதே போல ஆடி மாசம் யாருக்காக இருக்குன்னா அம்மனுக்குரிய மாசம். சிவபெருமானுக்கு வந்து திருவண்ணாமலைக்கு வந்து கார்த்திகை தீபம். இது மாதிரி சில சாமிகளுக்கு சில மாதங்கள் ரொம்பவே விசேஷம். ஆடி மாசம் அம்மனுக்கு உரிய மாசம், சக்திக்குரிய மாசம். அதனாலதான் ஆடி மாசத்துல அம்மன் கோயில்கள்லாம் ரொம்ப விசேஷமா இருக்கு. அந்த மாதிரி ஆடி மாசத்துல எல்லா நாளுமே விசேஷம்தான். அதுல ஆடி வெள்ளினா ரொம்பவே விசேஷம். அதுல அம்மனை பத்தி பேசுறப்போ நம்ம வந்து சமயபுரத்து மாரியம்மன், அதாவது தமிழ்நாட்டுல திருச்சியில இருக்க இந்த சமயபுரத்து மாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா, எல்லா அம்மனுக்கும் மூல தெய்வமாக இந்த சமயபுரத்து மாரியம்மன் இருக்கிறதுனால இந்த அம்மன் வந்து ரொம்ப சிறப்பா சொல்லப்படுது. அதே போல நம்ம வீட்டுல குலதெய்வ சாமி கும்பிடுறதுக்கும் இந்த ஆடி மாசம் ரொம்பவே விசேஷம். அதாவது பெண் தெய்வமா இருந்தா ரொம்பவே நம்ம குலதெய்வம் தவிர்க்க விடாம இந்த ஆடி மாசத்துல குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டுல பெண் தெய்வம் இருக்கு, பெண் தெய்வம் கும்பிடுறவங்களா இருந்தா ஆடி மாசம் ஒரு முறை கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல நம்ம வீட்டுல வச்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். வீட்டுல என்ன ஆடி மாசம் வந்து என்னென்ன வச்சு சாமி கும்பிடலாம்னா, சமயபுரத்து மாரியம்மன் கும்பிடுறவங்களா இருந்தா நம்ம வீட்டுல என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து நீர்மோர், பானகம், இளநீர், துள்ளு மாவு, மாவிளக்கு, இந்த மாதிரி சில விஷயங்களை அம்மனுக்கு பிடிச்ச சில விஷயங்களை நம்ம செஞ்சு இந்த ஆடி மாசத்தை நம்ம கும்பிடணும். அதே போல அம்மனை வாரம் வாரம் அலங்காரம் பண்ணுவாங்க. நாங்கெல்லாம் அலங்காரம் பண்ணுவோம். வெள்ளிக்கிழமையானா அலங்காரம் பண்ணுவோம். இந்த வாட்டி வந்து எங்க பொண்ணுக்கு டெலிவரி ஆயிருக்கு. அதனாலதான் நான் வந்து ஊர்ல பண்ண முடியல. பண்ணியிருந்தேன்னா அதை அப்படியே காமிச்சிருப்பேன். முந்தி பண்ண அதை எடுத்து காமிக்கல. வழக்கமாகவே ஆடி மாசம்ல அடிக்கடி பண்ற பழக்கம் இருக்கு வெள்ளிக்கிழமைங்கள. இந்த மாசம் ஆடி மாசத்துல செய்யறது ரொம்பவே சிறப்பு. ஓகேங்களா? இந்த அம்மனை அலங்காரப்படுத்தலாம். நல்ல வாசனை மிக்க மலர்களால தாழம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, இந்த மாதிரி பூக்களால அலங்காரம் பண்ணும். ஒரு இலைய மறந்தாச்சு, வேப்பிலை. அம்மனுக்கு ரொம்ப வேப்பிலையில அலங்காரம் பண்ணீங்கன்னாவே அம்மன் ரொம்ப குளிர்ச்சி ஆயிடுவாங்க. அதே போல அம்மனுக்கு கலசம் வைப்போம் இல்லையா, அதுல மஞ்சள், கொஞ்சமா பச்சை கற்பூரம், ஏலக்காய், அது கூட வந்து வேப்பிலை ஒரு கொத்து வச்சுட்டு அது கூட மாவிலை வச்சுட்டு அழகா வந்து கலசம் வச்சா ரொம்பவே சிறப்பு. அது சரி, கலசம் வைக்கிற பழக்கம் இல்லைன்னா இந்த தண்ணீரை மட்டும் ஒரு கலச நீர் கூட வைக்கலாம். இதே மாதிரி தான் மஞ்சள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், மாவிலை, கொஞ்சம் வேப்பிலை கொத்து வச்சுட்டு கலச நீர் வச்சிங்கன்னா ரொம்ப குளிர்ச்சி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை அம்மனை வந்து வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்னாவே ரொம்பவே நல்லது.
ஏன் இந்த வந்து அம்மனுக்கு என்னன்னா, நம்ம ஒவ்வொரு சாமிக்கிட்டையும் ஒவ்வொரு விஷயத்த வேண்டுவோம். மகாலட்சுமிகிட்ட போய் நம்ம என்ன வேணும்னா, அம்மா தாயே மகாலட்சுமி செல்வ வளத்தோடு இருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்போம். அதே மாதிரிதான் வெங்கடாஜபதி கிட்டே நம்ம என்ன கேட்போம்னா, நல்ல செல்வ வளம் பெருக்கணும், நல்லா வந்து செல்வாக்கோடு இருக்கணும், பண வசதியோடு இருக்கணும் நம்ம கேட்போம். ஒவ்வொரு முருகப்பெருமான், முருகனுக்கு வந்து எடுத்த காரியம் வெற்றி அடையணும், பிள்ளையார்கிட்டையும் நான் நினைக்கிற காரியம் வெற்றி அடையணும். இந்த மாதிரி வெற்றி அடையிறதுக்காக நம்ம சில விஷயங்களை கேட்போம். ஆனா அம்மன் கிட்ட மட்டும் நம்ம என்ன கேட்கிறோம்னா, இப்ப samayapuரத்து மாரியம்மனை பார்த்தனுமே கையெடுத்து அம்மா தாயே கைகாலுக்கு சுகத்தை கொடு, என் குடும்பத்துல குழந்தைங்க நல்லா இருக்கணும், ஆரோக்கியத்தை கொடு. அதாவது வந்து இந்த அம்மன் ஆடி மாசம் ஏன் சிறப்புனா, ஆடி மாசத்துல நிறைய காத்தடிச்சுட்டே இருக்கும், நிறைய நோய்கள் படபடபடன்னு பரவிட்டே இருக்கும். அதனாலதான் இந்த கொரோனா காலத்துல கூட நம்ம என்ன வீட்டு வீட்டுக்கு வேப்பிலையை சொருவி வச்சோம். அந்த நோய் நொடியை வராம பாதுகாக்கிறதுல அம்மன் சாமிக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அதை தான் நான் சொல்ல வரேன். அம்மனை நம்ம வழிபடுறதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து நோய் நொடியிலேருந்து காப்பாத்து, என் கை காலத்துக்கு சுகத்தை கொடு, நல்ல நீண்ட ஆயுள கொடு, உடம்பு சரியில்லைன்னா டக்குன்னு அம்மனுக்கு வந்து மாவிளக்கு போடுறேன், வயிற்றுல பிரச்சனையா இருந்தால் ஒரு கட்டி வந்தால் மாவிளக்கு போடுறோம். இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யறது எல்லாமே அம்மன் கோயிலில் போய் ரொம்ப வேண்டிக்கிறோம். இதனால வந்து ஆடி மாசம் தவிர்க்க விடாம நம்ம வந்து நல்லா இருக்கணும், அதுக்காக நம்ம வேண்டிக்கிறோம். இது வந்து முடிஞ்ச வரையிலும் வீட்லேயும் செய்யலாம். வீட்டில் முடிஞ்ச அளவு நம்ம அம்மனுக்கு பிடிச்ச சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு சந்தோஷப்படுத்தலாம். கோயிலுக்கு போகலாம். அதே போல ஆடி மாசத்துல ஆடி பூரம் வரும். அம்மனு ஆடி பூரம்னா அம்மனுக்கு வளகாப்பு போடுற மாசம். அம்மனுக்கு வளகாப்பு போடுற மாசத்துல அம்மன் எவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க தெரியுங்களா? அதனால வளையல் வாங்கி கொடுக்குற பழக்கம் இருக்கு, புடவை வாங்கி சாத்துற பழக்கம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயம் கோயில்ல போய் செய்யலாம். நான் வந்து வீட்டுல வந்து அம்மனுக்கு வந்து சிட்டி காஜலும் சின்ன சின்ன வளையல் இருக்கும், அதெல்லாம் மாலை மாதிரி கட்டி நான் வளகாப்பு போடுற மாதிரி செய்வோம். இதெல்லாம் வந்து அம்மனுக்கு செய்யறப்ப பாருங்களேன், அந்த அம்மனை முகத்தை பார்த்தாவே ஒரு சந்தோஷமா ஜகஜோதியா இருக்கும். இதெல்லாம் தான் நம்ம வந்து செய்ய வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள். அம்மனை நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சாவே போதும். இதே போல கிராமப்புறங்கள் எல்லாம் அம்மனை வந்து சாமி கும்பிடுவாங்க பாருங்க, ரொம்ப வந்து மெய் சிலிர்த்து போயிடும். அவர்களுடைய சாமி கும்பிடுற விஷயத்தை பார்த்தோம்னாவே நம்ம வந்து மெய் சிலிர்த்து போயிடுவோம். அந்த அளவுக்கு வந்து அம்மனை வந்து கும்பிடுவாங்க. அது மாதிரி சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சு அம்மனை சந்தோஷப்படுத்தி நம்ம வீட்டில் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும், ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும். உடம்பு நல்லா இருந்தாதான் நம்ம கிட்ட இருக்க செல்வத்தை கூட நம்ம சந்தோஷமா அனுபவிக்க முடியும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி.